Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிய பாபு காணொலி. இந்த காணொலியோட இன்ட்ரோவே பாருங்க. இன்ட்ரோன்னு மட்டும் சொல்ல முடியாது, கான்செப்டே பாருங்க. வெட்கம் இல்லை அப்படின்ற கான்செப்ட் தான். ஊருக்கும் வெட்கமில்லை, இந்த உலகுக்கும் வெட்கமில்லை, யாருக்கும் வெட்கமில்லை, இதிலே அவளுக்கு வெட்கம் என்ன ஏ சமுதாயமே. இது ரொம்ப பிரபலமான பாடலுங்க. அதிலும் பாருங்க, ஒரு சமயத்துல இந்த பாட்டுல வருகின்ற மிக முக்கியமான ஒரு வரி, அது ரொம்ப பிரபலமாக இருந்த நேரம் அது. இப்பவும் அந்த வரி தான் பாருங்க நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆக போகுது. இருந்தாலும் பாருங்க, அடுத்து இன்னொன்னு இருக்குது. அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கு வெட்கமில்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கமில்லை, இப்போது இந்த உலகம் முழுவதும் எவனுக்கும் வெட்கமில்லை, எல்லா கதையும் ஒன்றாய் முடிக்கும் அந்த யமனுக்கும் வெட்கமில்லை. வெட்கமில்லை, யாருக்குமே வெட்கமில்லைன்னு சொல்லும் போது இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்துக்கு சொந்தமானவர்களுக்கு மட்டும் எதுக்காக வைக்கிறணும்? இருக்கவே கூடாது, இருக்கவும் தேவையில்லை. வெட்கம் மட்டுமல்ல, வேமா சூசோ இதுல எதுவுமே இல்லைன்றதான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு மகளிருக்கு வழங்கும் இந்த உரிமை தொகை இருக்கு இல்லைங்களா, இந்த உரிமை தொகை அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்தே பாருங்க ஏகப்பட்ட பிரச்சனை. பிரச்சனைனா கொடுக்கறதுல தமிழக அரசுக்கு எந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா பாருங்க, இது கொடுக்கறதால சுத்தி இருக்கிற ஏகப்பட்டவங்களுக்கு எக்கச்சக்க பிரச்சனை. இந்த மகளிர் உரிமை தொகை வழங்க ஆரம்பித்த முதல் நாளிலேயே பாருங்க, பொலிட்டிக்கல் புரோக்கர், பொலிட்டிக்கல் புரோக்கர்னு ஒருத்தர் தான் சுத்தி நிற்கார் இல்லைங்களா ஊருக்குள்ள. அந்த பொலிட்டிக்கல் புரோக்கர் அண்ட் கோ தலைமையில தான் பாருங்க இந்த மகளிர் உரிமை தொகை தகுதியின் அடிப்படையில் வழங்குவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அப்படி பாருங்க, இந்த தகுதியின் அடிப்படையில்னா எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, எதன் அடிப்படையில் தகுதியுள்ள குடும்ப தலைவிகளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ட்டு ஒரு வீடியோ மீம்ஸே கிரியேட் பண்ணி போட்டாங்க இந்த பொலிட்டிக்கல் புரோக்கர் அண்ட் கோ.
பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூதர வயசுல சங்கீதா. இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன், இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடி போ. இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவிட்டு நேரதா. You are selected, you are selected, you are unselected, you are selected. போ. You are cricket match பாலாட்ட.
இந்த அறிவிப்பு வந்த சமயத்தில் தமிழக அரசுல நிதி அமைச்சராக இருந்தது PTR Palanivel Thiagarajan அவர்கள். இந்த PTR அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாருங்க இப்படி தகுதியுள்ள குடும்ப தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்லி வீடியோ மீம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டாங்க. இந்த வீடியோ மீம்ஸ் பெரிய பிரச்சனையாக வெடித்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு ஜாமீன்ல வெளியே வந்தாங்க. சோ இந்த மகளிர் உரிமை தொகை என்பது ஆரம்பத்திலிருந்து அன்று முதல் இன்று வரை ஒரு பெரிய விமர்சனமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செய்யற அந்த விமர்சன வரிசையில பாருங்க, இது அதிகப்படியான விமர்சனம். யாருங்க?
எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை.
எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை. என்னதான் ஆசைன்னு தெரியல, கேட்டுதான் பார்க்கணும். அப்படி ஆசைப்படுற அவர் தான் பாருங்க மேடையில பேசுவதோடு மட்டுமல்லாமல் நடு நடுவில் மானே தேனேன் பொன்மானேன்னு போடுகிற மாதிரி பாட்டெல்லாம் அப்பப்போ பாடுவார். இப்போ கூட பாருங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல 2 தினங்களுக்கு முன்பாக இந்த ஓட்டு போடுற விஷயத்தை பத்தி பாட்டா பாடினாரு. மலையூர் மம்பட்டியான் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்த ஒரு பாட்டை டியூன் அதுதான், வரிகளை மட்டும் மாத்தி பாடினாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே, மம்பட்டியான் பேர சொன்னா புலி ஒடுங்கும் பாரு. அந்த பாட்டை வேற மாதிரி மாத்தி பண்ணாரு. பாட்டெல்லாம் நல்லா தான் பாடுறாரு, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, பேசும்போது மட்டும்தான் பாருங்க தவறி போய் கூட இந்த உண்மை அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்குன்றது தெரியாம வாயை திறந்தாலே பாருங்க.
झूठ बोलो, बार बार झूठ बोलो,
அண்ணனோட குரு வந்துட்டார் பாத்தீங்களா? வாயை திறந்தாலே எப்பவுமே சீமான் அண்ணன் பேசுறது எல்லாம்
झूठ बोलो, बार बार झूठ बोलो।
ஜூட்டு போலோன்னா போய் பேசுறது. வாயை திறந்தா எப்ப பார்த்தாலும் பார் பார் ஜூட்டு போலோ. நான் பாருங்க, ஜூட்டு போலோவை பத்தி அவரு பேசுறதா ரொம்ப ஆச்சரியமாகுது. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் பேசிட்டு போட்டோம். இப்ப பாருங்க, இவரு பேசுற பொய் அடுக்கடுக்கான பொய்களை நம்ம ஏற்கனவே பல முறை பல காணொலிகளை எடுத்து போட்டிருந்தோம். ஆனா இப்ப சொன்ன பொய் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரியல் அக்மார்க் ISI முத்திரை பொருத்தப்பட்ட பொய். தமிழக அரசு மகளிர்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகையை குறித்து எவ்வளவோ பேர் என்னென்னமோ பேசினாங்க. ஆனா இவர் பேசின விஷயம் இருக்கு இல்லைங்களா, 1000 ரூபாய் கொடுக்குறாருங்க. யார் கொடுக்குறாங்க 1000 ரூபாய்? தமிழக அரசு கொடுக்குது 1000 ரூபாய் கிடையாதுன்றோம். ஒன்றிய அரசு ஒதுக்கப்படும் நிதியிலிருந்து இவங்க கொடுக்குற மாதிரி வாரி வாரி வழங்குறாங்க.
ஏறக்குறைய 9 லட்சம் கோடி கடன்ல வந்து நம்ம நாடு நிக்குது. ஆனாலும் 1000 ரூபாய் உனக்கு கொடுக்கப்படுது, 1000 ரூபாய் கொடுக்கப்படுது. அந்த காசு எது தெரியுமா? அந்த காசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கென்று, பழங்குடி மக்களுக்கென்று, அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை, அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை, மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை இது எதுக்கு ஒதுக்குது? ஓட்டு பறிக்க பெண்களுக்கு 1000 1000.
முதல்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது நாடுன்னு சொல்லும் போது நாங்க கூட ஒட்டுமொத்தமான நாட்டோட கடன் 9 லட்சம் இருக்குதான்னு நினைச்சோம். அப்புறம் தான் பாருங்க, அந்த 1000 ரூபான்னு சொல்லும் போது தான் அவர் தமிழ்நாடு தான் நாடுன்னு சொல்றாரு, தப்பு கிடையாது. இப்போ 9 லட்சம் கோடி தமிழ்நாட்டோட கடன் இருக்கிற பட்சத்துல 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியுதுன்னு சொன்னா, அந்த 1000 ரூபாய் பாருங்க தமிழ்நாடு அரசு கொடுக்குற காசு கிடையாது.
பழங்குடி மக்களுக்கென்று, அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை இது எதுக்கு ஒதுக்குது? ஓட்டு பறிக்க பெண்களுக்கு 1000 1000. இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் வந்து நின்று ஒரு நலத்திட்டத்தை கூட சொல்ல முடியல. 1000 ரூபாயிலே பிடிச்சி தொங்குறாங்க இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க, தொங்குறாங்க இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க, தொங்குறாங்க இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க.
1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு ஒன்னா சொன்னேன். ஓ சாரி, ரியலாகவே டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அண்ணன் சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கட்டும். இப்ப பாருங்க, இந்த 1000 ரூபாய் தமிழ்நாடு அரசு வழங்கல, ஒன்றிய அரசு கொடுக்குற நிதி கொடுக்குறாரு சொன்னாங்க இல்லைங்களா. இப்ப மக்களின் தேவைகளுக்காக உருவாக்கப்படும் பொது திட்டங்கள், அப்படி உருவாக்கப்படும் அந்த பொது திட்டங்களுக்கு அரசு ஒதுக்கும் நிதி, அப்படி ஒதுக்குற நிதியில் பாருங்க, எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை ஆதி திராவிடர்களின் நலனுக்காக ஒதுக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, பொது திட்டங்களுக்கு அரசாங்கம் ஒதுக்கும் 1000 கோடி நிதியில் இருந்து பாருங்க, ஆதி திராவிடர்களுக்கு என்று 300 கோடி ரூபாய் அந்த 1000 கோடியில ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஆதி திராவிடர்களுக்காக ஒதுக்கப்படும் இந்த நிதி 300 கோடி ரூபாய் பாருங்க, அவர்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் அந்த 300 கோடி ரூபாய் மொத்தமும். இப்போ உதாரணத்துக்கு மாநில அரசோட நிதி பங்களிப்பு, மாநில அரசின் நிதி பங்களிப்போடு ஒன்றிய அரசு உருவாக்கப்படும் திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்படி உருவாக்கப்படும் அந்த திட்டங்கள் மூலமாக வழங்கப்படும் நிதி, ஒதுக்கப்படும் நிதியோட அளவு, அந்த நிதியின் மூலமாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கான ஒட்டுமொத்தமான நிதி ஒதுக்கீடு என்பது 60,000 கோடி ரூபாய். அப்படி ஒதுக்கப்பட்ட அந்த 60,000 கோடி ரூபாயில ஆதி திராவிடர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியோட அளவு என்பது 10,500 கோடி. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் 60,000 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு மாநில அரசோட பங்களிப்போட ஒதுக்குறாங்கன்னு சொல்லும் போது, அப்படி ஒதுக்கப்படும் அந்த 60,000 கோடி ரூபாயில ஆதி திராவிடர்களுக்காக மட்டுமே பாருங்க 10,500 கோடி ரூபாய். இப்படித்தான் பாருங்க மாநில அரசின் பங்களிப்போடு ஒன்றிய அரசு ஒதுக்கப்படும் நிதி ஒவ்வொரு திட்டத்திலையும் ஆதி திராவிடர்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட அளவு நிதியை ஆதி திராவிடர்களுக்காக தனியா ஒதுக்கிடுவாங்க. இதே போன்றுதான் தமிழ்நாடு அரசு மகளிர்களுக்காக வழங்கப்படும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான நிதியும் உள்ளது. உதாரணத்திற்கு கலைஞர் மகளிர் திட்டத்திற்காக 7,000 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்கன்னு சொல்லும் போது, அப்படி ஒதுக்கப்படும் அந்த 7,000 கோடி ரூபாயில் பட்டியலின மக்களுக்காக மட்டுமே பாருங்க 1,540 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கிய இந்த ஒட்டுமொத்தமான 7,000 கோடி ரூபாயும் சரி, அந்த 7,000 கோடி ரூபாயில் பட்டியலின மக்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்படும் 1,540 கோடி ரூபாயும் சரி, ஒட்டுமொத்தமாகவே பாருங்க தமிழ்நாடு அரசு வழங்கும் சொந்த நிதி, தமிழ்நாடு அரசு மூலமாக உருவாக்கப்படும் பொது திட்டங்கள், அந்த பொது திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியிலையும் பாருங்க ஆதி திராவிடர்களுக்கு என்று தனியாக ஒரு நிதி அளவு ஒதுக்கிடுவாங்க. ஆனா பாருங்க, இது எதுவுமே தெரியாம சொல்றாரோ இல்ல தெரிஞ்சுக்கினே வேணும்னே பொய் பேசுறாரோ தெரியாது, நம்ம தெரியாதுன்னு நினைச்சுப்போமே. இது எதுவுமே தெரியாம அது யார் கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு அவரு?
பழங்குடி மக்களுக்கென்று, பழங்குடி மக்களுக்கென்று அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை
மன்னனுக்கு மறுபடியும் மறுபடியும் பாருங்க, அந்த வார்த்தை டக்குன்னு வாயில உள்ளவே தங்கி டங்கு ஸ்லிப் ஆகி ஆக்கு பதில் நோ வந்துருது. இங்கிலீஷ் நோ இல்ல, தமிழ் நோ, நொன்னன்னு வந்துருது அண்ணனுக்கு பதிலாக. நம்ம அதை திருத்துவோம், நொன்னம் கிடையாது, அண்ணன் தான். அண்ணன் பாருங்க எப்பவுமே காதுல பஞ்சு வச்சுனுக்காரா இல்ல அவரோட காதுல பிரச்சனையான்னு தெரியாது. தமிழ்நாடு அரசு எங்க போனாலும் எப்ப போனாலும் எதை பேசினாலும் 1000 ரூபாயை குறித்தே பேசுறாங்களே தவிர அதை தாண்டி எந்த திட்டத்தையாவது பேசுறாங்களா அப்படின்னு சொல்லும் போது ஏகப்பட்ட திட்டங்களை பத்தி பேசிருக்காங்களே.
பேசுறது எதுவுமே அவர் காதுல விழலன்னு சொல்லும்போது ஒண்ணு பாருங்க, டன்னு கணக்குல பஞ்சை வச்சு அடைச்சிக்கணும், இல்லைன்னா அண்ணனுக்கு காதுல பிரச்சனை இருக்கணும். அப்படி காதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை கூட பாருங்க, செலக்டிவ் அமினிஷியா மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க பேசும்போது மட்டும்தான் அந்த சமயத்துல காது அடைச்சிக்கும்.
இத்தனை ஆண்டுகால ஆட்சியில் வந்து நின்று ஒரு நலத்திட்டத்தை கூட சொல்ல முடியல. 1000 ரூபாயிலே பிடிச்சி தொங்குறாங்க. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க நம்ம சாகும்போது அந்த 1000 ரூபாய் நெத்தியில வச்சு அடக்கம் பண்ணி முடிச்சிட வேண்டியதான். இவங்க ஒண்ணு இல்லை கிடையாது, ஒரு திட்டம் உருப்படி கிடையாது.
இதே மற்றவங்க பேசும்போது, அதுவும் மற்றவங்கன்னு குறிப்பாக மோடி அவர்கள் பேசும்போதோ இல்ல தற்குறி மலையான் கோ பேசும்போதோ பொலிட்டிக்கல் புரோக்கர் போன்றவர்கள் பேசும்போதோ காது நல்லா விசாலமா கேட்கும். கேட்கட்டும், விசாலமா, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு சொன்னாரு.
1000 ரூபாயிலே பிடிச்சி தொங்குறாங்க இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க.
தலைவன் காட்டும் வழி, ஒரு கட்சியோட தலைவன் வந்து நல்ல வழி காட்டினாங்கன்னா நல்ல வழியில போவாங்க. புதகுழி இருக்கிற வழியை காட்டி அது நல்ல வழி தான்ப்பா போய் உழுங்கப்பான்னா உழுதானம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் பாருங்க, இவர் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு சொல்ற மாதிரி தான் இவங்க கட்சிக்குள்ள நிக்கிற வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் முக்கியமா பாருங்க, இந்த அம்மா
1000 ரூபா. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன். வேற எது ஒன்றும் தெரியாது போல.
பெண்களுக்கு வழங்கப்படும் ஒரு உரிமை தொகையை குறித்து ஒரு பெண்ணே இதை போல பேசுறது எப்படி இது?
இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு, இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு
தொங்குறாங்க இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க.
புத்தி பாத்தீங்களா எப்படி போதுன்ட்டு, எங்க போதுன்ட்டு. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க புத்தி, அவங்க சொன்னதை திருப்பி சொல்றோம், 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க புத்தி அப்படின்ட்டு. இதை குறித்து தான் இன்ட்ரோல சொன்னோம் பாத்தீங்களா. ஊருக்கும் வெட்கமில்லை, இந்த உலகுக்கும் வெட்கமில்லை, யாருக்கும் வெட்கமில்லை, இதிலே அவளுக்கு வெட்கம் என்ன? அவள் அவர் ஒரிஜினல் வரியில வருகின்ற அந்த அவள் அப்படி மாத்திட்டு அவர்னு கூட பாடலாம். எல்லாருக்குமே இந்த கட்சிக்குள்ள ஒட்டுமொத்தமா பொருந்தும் இந்த வரி. கவுண்டமணி சொல்ற டயலாக் தான் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படிப்பா கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய பட்ட பகல்ல சூரியன் வெளிச்சத்துக்கு முன்னாடி, வானத்துல இருக்கிற சூரியன் சொல்றோம், வானத்துல இருக்கிற சூரியன் இப்படி சுளீர்னு அடிக்கிற அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு பொய்ய பேச முடியுது? ஏற்கனவே அண்ணன் அவர்களை குறித்து எத்தனை காணொலி வெளியிட்டாலும் நம்ம கேட்கிற ஒரே கேள்வி, இப்ப பாருங்க, தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற இவரை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாரு. இவரை ஏன் ஃபாலோ பண்ணணும்? தலைவனை ஃபாலோ பண்ணிட்டு வர தொண்டர்களுக்கு நல்ல வழியை காட்டுற இடத்துல இருக்கக்கூடியவர் தான் பாருங்க தலைவன். ஆனா இவர் காட்டுற வழி பொய் பொய் பொய், அதை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. ஏற்கனவே நம்ம வெளியிட்ட அண்ணனோட பொய்கள்ல இருந்து சும்மா சின்ன சாம்பிள்ஸ்க்கு ஒரு 2-3 பொய் எடுத்து போடுவோமே. தலைவனை நம்பி பின்னாடி வர படைகளை வழி நடத்தி செல்லக்கூடிய அண்ணனோட வழி என்ன மாதிரி வழியா இருக்கணுங்க? இப்படி இருக்கணும். ஒண்ணு,
அவர் அடிக்கல் நாட்டுவார் ராமர் கோயிலுக்கு இன்னைக்கு வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் பாருங்க. ராகுல் காந்தி சொன்னதுக்கு RSS பிராமணர்களின் கூடாரம்னு நீ இப்படி பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க, பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க. என்ன இருக்கு? அவன் சவுண்ட் இந்துத்துவா, we are all Hindus அப்படின்னு கத்துவான். இவங்க எஸ் we are all Hindus.
That's all, Your Honor. இதுல என்ன மாறுதல் இருக்கு ரெண்டு கட்சிக்கு?
RSS அவாள்களின் கூடாரம்னு இவங்க தான் சொல்றாங்க. ஆனால் தன்னை ஒரு கவுல் பிராமணர் அப்படின்னு ஒரு பெருமையோட தான் அணிந்திருக்கும் பூணூலை ஓப்பன் மேடையில எடுத்து இவங்க தான் காட்டுறாங்க.
பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க.
ரிஷிகேஷ்ல காங்கிரஸோட பொதுக்கூட்டம் நடந்த சமயத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது டக்குன்னு மைக்கை விட்டு வெளியே வந்துட்டு, என்னோட குர்தா பாருங்க எப்படி கிழிஞ்சிருக்கு, நான் சாதாரணமாக இதை போல கிழிந்த ட்ரெஸ்ஸை கூட போட்டுட்டு இருக்கேன், ஆனால் மோடி அவர்கள் இதை போல ஒரு உடையை அணிந்து நான் என்றும் பார்த்ததே இல்லை, அவர் எப்பவுமே ஆடம்பரமாகத்தான் இருக்காரு, நான் சாதாரணமாக எளிமையான உடை அணிந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு கிழிந்து போன குர்தாவை எடுத்து காட்டுறாரு.
तो राहुल गांधी जी अगर उनको लगता है ये उनकी राजनीति ऐसे ही आधारित होने वाली है इस प्रकार के अजीब और गरीब बयानों पे।
அப்படி கிழிந்து போன குர்தாவை எடுத்து காட்டப்பட்ட அந்த காட்சியை பாருங்க. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியோட சோசியல் மீடியா விஷமிகள், வாட்ஸ்அப் கிருமிகள், அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ராகுல் காந்தி அவர்கள் கிழிந்து போன குர்தாவை எடுத்து காட்டப்பட்ட அந்த காட்சியை எடிட் பண்ணி அவர் நான் ஒரு கவுல் பிராமணன் பெருமையோட பூணூல் காட்டப்பட்டதாக ஒரு போட்டோஷாப் ஒர்க்கெல்லாம் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்ப விட்டாங்க. அப்படி எடிட்டிங் பண்ணி அந்த புகைப்படத்தை எப்போ பரப்பினாங்க தெரியுங்களா? 2017. 2017ஆம் ஆண்டு முதலே சமூக வலைதளங்களில் எடிட்டிங் செய்யப்பட்டு பரப்பியிருந்த அந்த புகைப்படத்தை எடுத்துன்னு வந்து இங்க பாருங்க ராகுல் காந்தி அவர்களே எப்படி சொல்றாருன்ட்டு
பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க. பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க.
அந்த போட்டோவை கொண்டு வந்து வேமா சூசோ இல்லாம ஓப்பன் பிரஸ் மீட்ல இதை போல சொல்றாருங்களே. வாட்ஸ்அப் ஃபார்வர்டெல்லாம் யாரோ எழுதி கொடுத்ததை உண்மைன்னு நம்பி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பிரஸ் மீட்ல பேசுற இவரெல்லாம் ஒரு படையை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவன் அப்படின்னு ஒரு இடத்துல வச்சு எப்படிங்க பார்க்க முடியுங்க?
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
உதாரணம் 2, மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த கலவரத்திற்காக கொஞ்சம் லேட்டா கோபம் வந்தாலும் லேட்டஸ்டா வருவான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் கூட்டம் மேடையில் நடத்தினாங்க. அப்படி மேடையில் நடத்தப்பட்ட அந்த இடத்துல பேனர்லாம் வச்சிருந்தாங்க. இந்த மணிப்பூர் மாநில கலவரம் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் அந்த பேனர் ஃபுல்லா நிறைந்திருந்தது. அதில் ஒரு போட்டோவை காண்பிச்சு நம்ம வழிகாட்டும் தலைவர் இப்படி பேசினாரு.
சரி, இந்த நிர்வாணத்துக்கு பேசினீர்கள். இந்த 13 வயது பெண் குழந்தையை புறமுதுகில் சுட்டானே, அப்போதே நீங்க பேசவில்லை. கலவரம் ஆரம்பிச்சு 76வது நாளில் பேசுகிறீர்கள். 76 நாள் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? எதனால் பேசவில்லை? தேர்தல் வருகிறது, அதனால் இதை பற்றி பேச வேண்டிய தேவை வருகிறது. ஏனென்றால் அங்கே சாபவன், தாக்கி அழிக்கப்படுபவன் கிறித்தவன், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்திருக்கிறான். அப்ப இங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை வழக்கம் போல ஏமாற்ற வேண்டும், அதற்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று பேசுவது.
13 வயசு பெண்ணை சுட்டானே அதை பத்தி ஏன் பேசல அப்படின்னு கேட்கிற பொங்குற அண்ணன் பாருங்க, இங்க வந்து பொங்க கூடாது, மியான்மர்ல போய் பொங்கணும். ஏனென்றால் அண்ணன் மேடையில் வச்சிருக்கிற அந்த பேனர்ல இருக்கிற புகைப்படத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மியான்மரை சேர்ந்தது. புகைப்படத்தில் இருக்கின்ற அந்த பெண்ணோட வயது 13 கிடையாது, 24 வயது. அவங்க ஒரு ஆசிரியை. அந்த அம்மாவோட பேரு ஹாய் மார் துன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமா, ஹாய் மார் துன். மணிப்பூரில் நடந்த சம்பவம் கிடையாது, அது மியான்மரில் நடந்த சம்பவம். சம்பந்தமே இல்லாம இந்த புகைப்படத்தில் இருக்கிற 13 வயது பெண்ணை சுட்டானே அதை பத்தி ஏன் பேசல அப்படின்னு சொல்ற நம்ம அண்ணன் ஒரு படையை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவன் அப்படின்னு ஒரு இடத்துல இருப்பதற்கு நியாயம்தானா அப்படின்ட்டு நாங்க கேட்கலங்க. உலக நாடுகளுக்கு அறிவை தானமா வாரி வழங்கியிருக்காரு இல்லைங்களா, நம்ம அண்ணன் யோசிச்சு பார்க்கணும். மியான்மர்ல தொடங்கி ராகுல் காந்தி அவர்கள் கிழிஞ்சு போன அந்த துணி வரைக்கும் இவர் பேசுனது எல்லாமே பொய். அப்படி பொய்யை தவிர வேற எதுவுமே பேசாத இவரெல்லாம் எப்படி தலைவன் சொல்லி ஃபாலோ பண்ண சொல்றாருங்க.
எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை.
இந்த இடத்துல பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி சண்டை போடுற அந்த ரெண்டு பேய்கள் வேற எந்த பேய்களும் கிடையாது, இந்த ரெண்டு பேய்கள் தான்.
அடுத்த நாள் திட்டுவார், அடுத்த நாள் சொல்லுவாரு. இப்பதான் அந்த லெவலுக்கு வந்திருக்காரானே அன்பு தம்பிம்பாரு, அடுத்த நாள் திட்டுவார், அடுத்த நாள் சொல்லுவாரு. எனக்கு சீமானனுக்கு என்ன சம்பந்தம்? எங்க போட்டி என்ன நாம் தமிழர் கட்சியோட எங்க போட்டி இருக்கா? எங்க போட்டி நாம் தமிழர் கட்சியோடவே இல்ல.
அவர் ஒரு காமெடி தங்கச்சி. கர்நாடகாவில் இருக்கும்போது ஒரு தமிழை எவனாவது பேசுவானா ஒரு பதவிக்காக இந்த மாதிரி பேசுவாங்க. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகான்னு பேசுனவர் அவர் தான். இப்போ நாங்கள் திருப்பி தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, உனக்கு இங்கே ஓட்டில்லா, அவ்வளோதான். இதெல்லாம் சேட்டை.
மருதமலை திரைப்படத்தில் வருகின்ற கவுண்டமணி காமெடி டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது இந்த இடத்துல.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
பொழுதுபோக்குக்காக ரெண்டு பேரும் போட்டுக்கிற சண்டை, சண்டை கிடையாது, சண்டை மாதிரியே இருக்கிற செட்டப் சண்டை. இவரை விமர்சனம் பண்ற மாதிரி அவர் நடிக்கணும், அவரை விமர்சனம் பண்ற மாதிரி இவர் நடிக்கணும். இவர் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கடுமையாக பிரச்சார களத்துல விமர்சனம் பண்ற மாதிரி மக்கள் நம்பணுமா? இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வார்த்தை இவங்க ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஏனென்றால் இவங்க ரெண்டு பேர் வாயில கூட தப்பி தவறி கூட ஒரு இடத்துல கூட கடுகளவு கூட உண்மைன்ற ஒரு வார்த்தை வாயில வரவே வராது. பொய் மட்டும்தான் ரெண்டு பேரோட மூலதனமும். அதனால பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற ஒரு தலைப்பு சுத்தமா பொருந்தும். ரெண்டு பேருமே பாருங்க பொய் பேசுற பேய்கள் தானே. இதே மாதிரிதான் மோடி அவர்கள் இருந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரைக்கும் பாருங்க, கொடுக்காத நிதியை கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லி இன்னி வரைக்கும் ஊத்தினுக்கிறாங்க. ஏன் நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு காணொலி கூட சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல, ஏன்பா 900 கோடி கொடுத்துருக்கனே, கொடுத்தனே கொடுத்தனே.
அதுக்கு முன்னாடி 900 crores கொடுத்தேன தம்பி, கொடுத்தேன தம்பி, கொடுத்தேன தம்பி. அது என்ன ஆச்சு? அதை பத்தி கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க.
ஒன்றிய அரசு ஒதுக்கப்படும் SDRF நிதி என்பது அது பேரிடர் வரலன்னா கூட பாருங்க, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் முறையாக வழங்கப்பட வேண்டிய நிதி தான் பாருங்க இந்த SDRF ஒவ்வொரு மாநிலத்திற்கும். ஆனா பாருங்க, அந்த SDRF நிதியை வழக்கம் போல கொடுக்குற அந்த SDRF நிதியை ஒதுக்கிட்டு பேரிடர் சமயத்துல தென் மாவட்டங்களில் கடுமையாக வரலாறு காணாத மழை வந்த அந்த சமயத்துல கூட பாருங்க, ஒன்றிய அரசு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. ஆனா பாருங்க, SDRF நிதியை கொடுத்தனே தம்பி,
கொடுத்தேன தம்பி, கொடுத்தேன தம்பி,
900 கோடி கொடுத்தனே, அது கணக்கு சொல்லுங்க, கொடுத்தனே, சொந்த பாக்கெட் மணில இருந்து எடுத்து கொடுத்த மாதிரி கொடுத்தானே.
கொடுத்தேன தம்பி, கொடுத்தேன தம்பி.
அதே ஊற்ற தான் இவரு ஊட்டுறாரு. மோடி அன்கோ ஒட்டு மொத்தமா பாருங்க, இந்த மாதிரி கொடுக்காத நிதியை குறித்து கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லி உருட்டுற அதே கணக்கை வைத்துக் கொண்டுதான் இவரும் உருட்டுறாரு. அப்ப பாருங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர் யாரோட குரலாக பிரதிபலிக்கிறாருங்க, யாருக்காக குரல் கொடுக்குறாரு, யாருக்கு சப்போர்ட் பண்றாரு, யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. அப்போ
பாஜக பாஜக பாஜக.
வாரி வழங்கும் வள்ளல் பட்டியல்ல, இல்ல வள்ளல்னு சொல்ல முடியாது, அதுக்கு பாருங்க வார்த்தையே இல்லை, தமிழ்ல வர்ணிக்க முடியாத ஒரு வார்த்தையே இல்லாத அவ்வளவு பெரிய வள்ளல் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வச்சு பாராட்டினுக்காரு.
பழங்குடி மக்களுக்கென்று அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை இது எதுக்கு ஒதுக்குது? ஓட்டு பறிக்க பெண்களுக்கு 1000.
ஆனா பாருங்க, நிதர்சனம் என்னவென்றால் ஒன்றிய அரசு கொடுத்து பழக்கமே கிடையாது, புடுங்கிதான் பழக்கம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
உதாரணத்துக்கு சின்ன சாம்பிள், ரயில்வேல பாருங்க, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 50% ஆஃபர்ல டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஆனா பாருங்க, அந்த சலுகையை கட் பண்ணதன் மூலமாக ஒரு 5800 கோடி ரூபாய் மோடி அரசுக்கு லாபம். வார்த்தையில் வர்ணிக்க முடியாத மிகப்பெரிய வள்ளல் பட்டியலில் இருக்கிற அவர் பாருங்க, மக்கள் கிட்ட இருந்து புடுங்கின தொகை 21,000 கோடி. எதுக்காகங்க? மினிமம் பேலன்ஸ் நீங்க வைக்கலையா பேங்க்ல? ஐயோ வைக்கணும் இல்லைங்களா? வைக்காத பட்சத்துல பாருங்க, 2018 இருந்து 2023 கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு 21,000 கோடி வங்கியில மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால மக்கள் கிட்ட இருந்து புடுங்கப்பட்ட அபராத தொகை. ஆனா உண்மையிலேயே பாருங்க, இப்ப நம்ம பார்க்க போறது வள்ளல் பட்டியலில் போய் சேரக்கூடியது. ரெண்டே வருஷத்துல பாருங்க, ஒரு 1,84,000 கோடி வாரி வழங்குறோம். யாருக்குங்க? மக்களுக்காக. அதான் கிடையாது. மக்கள்லாம் பாருங்க வசதியோட இருக்கிறாங்க, தங்க பஸ்மம் சாப்பிடுற அளவுக்கு வசதியான மக்கள் நாட்டில் இருக்கிறாங்க ஒட்டுமொத்தமாகவே. ஆனா வசதி இல்லாத ஏழைகள் யாருன்னா கார்பரேட் பரம ஏழைகள். கஞ்சியை குடிச்சு வாழ்க்கையை ஓட்டி இருக்கிற அந்த கார்பரேட் பரம ஏழைகளுக்கு ரெண்டே வருஷத்துல வரி சலுகை. 1,84,000 கோடி கட்ட முடியாத கார்பரேட் பரம ஏழைகளுக்கு ரெண்டே வருஷத்துல மோடி அரசு, மோடி அவர்கள் என்கின்ற வள்ளல் தள்ளுபடி பண்ண தொகை கார்பரேட் டிஸ்கவுண்ட் 1,84,000 கோடி. இப்படி வரி கூட கட்ட முடியாத கார்பரேட் பரம ஏழைகளுக்கு வாரி வழங்கின இந்த 1,84,000 கோடி வள்ளல் தானே?
झूठ बोलो, बार बार झूठ बोलो।
இப்பேற்பட்ட கார்பரேட் நிறுவனங்கள் மட்டுமே கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த வள்ளல்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மகளிர்கள்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க, ஏழைகள் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. இவங்கெல்லாம் பாருங்க, தேர்தலில் நிற்பதற்கு காரணம் பதவிக்கு வந்து கண்டிப்பா பாருங்க, இவங்களுக்கு இருக்கிற அந்த ஓட் பேங்க்குக்கு வந்து பதவிக்கெல்லாம் வர முடியாது. ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஓட்டை பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு வகையான வழியில தான் போயிருக்காங்களே தவிர மக்களுக்கு நல்லது பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையாது. ஒருவேளை அண்ணனுக்கு நல்லது பண்ணணுன்ற ஒரு எண்ணம்லாம் இருந்திருந்தா கடந்த 10 ஆண்டு காலமாக அநியாய அக்கிரமம் பண்ணுகிற அந்த ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி கொடுக்காத நிதியை கொடுத்ததா இப்ப ஏற்பட பொய்யெல்லாம் சொன்னு பாரா
பழங்குடி மக்களுக்கென்று அவர்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கென்று மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்த நிதியை
சொல்லணும், சொல்லித்தானே ஆகணும். ஒரு பக்கம் பாருங்க, இந்த கட்சியும் அந்த கட்சியும் முதல்வர் அவர்கள் சொன்னாரு, என்ன கூட்டணி அது?
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல பாருங்க, ரகசியமா மறைமுகமாக யாருக்கும் தெரியாம கூட்டணி வைத்துக் கொண்டு அவங்களோட எலெக்ஷன் பிரச்சாரம் போயிருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஓப்பனாகவே கூட்டணி வைக்கலனாலும் ஒட்டுமொத்தமாகவே மோடி அண்ட் கோ கட்சிக்கு தான் என்னோட சப்போர்ட்ன்ற ஒரு ரேஞ்சில் அண்ணனோட பிரச்சாரம் போயினுக்குது. அதை வச்சுதான் சொன்னது வெட்கம் இல்லை அப்படின்ற இந்த கான்செப்ட் நொன்னன் அண்ட் கோக்கு. இப்ப வேணும்னு தான் சொன்னான் நொன்னன் அண்ட் கோன்னு சொல்லி. நொன்னன் அண்ட் கோக்கு சுத்தமா பொருந்தும் வெட்கம் இல்லை அப்படின்ற அந்த கான்செப்ட்.
நம்ம பொழப்பே அதுதானப்பா.
ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த நொன்னன் அண்ட் கோவோட வெட்கம் இல்லாத இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.